Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு அமைச்சர் தா.மோ. அன்பரசன் இலவச சீருடை வழங்கினார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் உள்ள ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று சமூக நலத்துறை அமைச்சர் சார்பில் அப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் விலையில்லா பள்ளி சீருடையை வழங்கினார். அப்பொழுது பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பெரும்பாலான வடமொழி சொற்களை வைத்து பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஒருவன் பின் ஒருவராக பெயர் சொல்லி அழைத்துக் கொண்டிருந்த போது திடீரென்று மாணவ மாணவிகள் பெயர் இனி அவன் மற்றும் பேரரசு என அழகான தமிழ் பெயரை கூறியதும் இருவரையும் அழைத்து காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் பரிசுகளை வழங்கி பெற்றோரிடம் அழகான தமிழ் பெயரை வைத்ததற்காக கொடுக்கப்பட்டது என கூறி வழங்கினார். தமிழ் பெயர் வைக்கப்பட்டதற்காக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, முதன்மை கல்வி அலுவலர், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
வந்துருங்க, நீங்க வந்துருங்க. வந்துருங்க.
கொடுங்கம்மா, பசங்க பசங்க கொடுமா, வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க.
நெக்ஸ்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியா இருங்க. கோகுல், பிரிய நிவேதா, வினோ,
மேடம் நீங்க வந்துருங்க. அவங்க நிக்கிறாங்க.
Priyadarshini, Nivetha, Vinodkumar. Next seventh standard students ரெடியா இருங்க. யோகேஷ், தேவகி, கிஷோர்.
வை வை.
சார் சார் நீங்க ஓரவாங்க சார். தம்பி நீ வாப்பா, நீ வாப்பா.
நீங்க சார் போண்ணா பேசாதீங்க பாய்.
அது பேர் அது வேற ஒரு விஷயம்.
ஓகேவா?
Next Monisha, Yogesh, Devaki, Kishore, David, Kishore, David,
என்ன பேரு அதுக்கு? என்ன உனக்கு யார் கொடுத்தது?
Hemalatha, Jeevitha.
அவர் இன்னொருத்தர். உனக்குமா? உனக்கு என்ன? ரெண்டு பேருக்குமே என்ன பேருமா உண்டு? பேரரசி. உன் பேரு? ரெண்டு பேருக்கும் gift கொடுத்தாங்களா? ஓகே.